ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் அருகே பெரிய குளம் ஒன்றிருந்தது. அந்த குளத்தில் பல வாத்துகள் வாழ்ந்தன. அவற்றில் இரண்டு வாத்துகள் மிகவும் பிரபலமானவை. ஒன்று கருப்பு வாத்து, மற்றொன்று வெள்ளை வாத்து. கருப்பு வாத்து சாதாரணமாக இருந்தாலும் மிகவும் உழைப்பாளி. எல்லாருக்கும் உதவி செய்யும். யாரையும் இழிவாக பேசாத நல்ல குணம் கொண்டது. வெள்ளை வாத்து பார்க்க அழகாக இருந்ததால் தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டது. நான் அழகு, நீ கருப்பு என்று கருப்பு வாத்தை கிண்டல் செய்தது. ஒரு நாள் வெள்ளை வாத்து சொன்னது, என்னை பார், நான் எவ்வளவு வெள்ளையாக இருக்கிறேன். நீ கருப்பாக இருக்கிறாய். உன்னை யார் விரும்புவார்கள்? கருப்பு வாத்து அமைதியாக சொன்னது, அழகு முக்கியமில்லை, நல்ல மனசுதான் முக்கியம். ஆனால் வெள்ளை வாத்து அதை கேட்கவே இல்லை. ஒரு நாள் பெரிய மழை பெய்தது. குளம் நிரம்பி வழிந்தது. வாத்துகள் உணவு தேடி சிரமப்பட்டன. அந்த நேரத்தில் கருப்பு வாத்து தொலைதூரம் போய் நல்ல உணவை கண்டுபிடித்து எல்லா வாத்துகளுக்கும் கொண்டு வந்தது. வெள்ளை வாத்து மட்டும் தன் அழகில் பெருமை கொண்டதால் எதுவும் செய்யவில்லை. ஒரு நாள் வேட்டைக்காரன் குளத்துக்கு வந்தான். அவன் வாத்துகளை பிடிக்க வலை வைத்தான். வெள்ளை வாத்து வலையில் சிக்கிக் கொண்டது. அது பயத்தில் கத்தினது, யாராவது என்னை காப்பாற்றுங்கள்! அந்த சத்தம் கேட்டதும் கருப்பு வாத்து ஓடி வந்தது. தான் கிண்டல் செய்யப்பட்டதை மறந்து புத்திசாலித்தனமாக மற்ற வாத்துகளின் உதவியுடன் வெள்ளை வாத்தை காப்பாற்றியது. வெள்ளை வாத்து கண்களில் கண்ணீர் வந்தது. அது கருப்பு வாத்திடம் சொன்னது, நான் உன்னை கிண்டல் செய்தேன். ஆனால் நீ எனக்கு உயிர் காப்பாற்றினாய். உண்மையான அழகு வெளியில் இல்லை, மனசில்தான் இருக்கிறது. கருப்பு வாத்து சிரித்து சொன்னது, நாம் எல்லோரும் சமம். நிறம் நம்மை வேறுபடுத்தாது. அந்த நாளுக்குப் பிறகு வெள்ளை வாத்து பெருமையை விட்டது. கருப்பு வாத்தை மரியாதையுடன் பார்த்தது. எல்லா வாத்துகளும் ஒற்றுமையாக வாழ்ந்தன. குளம் மீண்டும் சந்தோஷத்தால் நிரம்பியது. கதை சொல்லும் பாடம்: வெளிப்புற அழகு முக்கியமில்லை. நல்ல குணமும் உதவும் மனமும் தான் உண்மையான அழகு. யாரையும் நிறம், தோற்றம் பார்த்து இழிவுபடுத்தக்கூடாது.